மில்லியன் கணக்கான வருடங்களுக்கு முன்பு டைனோசர்கள் இந்த உலகத்தில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த அமைதி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. அந்த அமைதியான நாட்கள் மிகவும் மோசமாக மாறின. சொல்லப்போனால் மிகவும் மோசமாகவே மாறின. இந்த மோசமான காலகட்டத்தில் இறந்து போன டைனோசர்களையும் மற்ற டைனோசர்கள் சாப்பிடத் தொடங்கின. உயிருள்ள டைனோசர்கள் சாப்பிட்டு மிச்சமான இறந்து போன டைனோசரின் தோள்கள் சிதைவுற்று காலப்போக்கில் அழுகி போயின. பின்பு அந்த டைனோசரின் எலும்புகள் மட்டுமே மிச்சமாக இருந்தது. இந்த எலும்புகள் அனைத்தும் காலப்போக்கில் சேறு மற்றும் களிமண்ணால் மூடப்பட்டது. இந்த நிகழ்வானது மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்று சேறு, மணல், எரிமலை சாம்பல் போன்ற பல்வேறு அடுக்குகள் அவற்றின் மேல் படிந்தன. இவ்வாறு பல்வேறு கணக்கான அடுக்குகள் டைனோசர் எலும்புகளின் மேல் படிந்ததால் அவற்றின் எடை அதிகரித்து அந்த எலும்புகளை நொறுக்கியது. காலப்போக்கில் மணல், களிமண், எரிமலை சாம்பல் படிமங்கள் கடினமான வண்டல் பாறைகளாக மாறின. இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போதே நிலத்தடியில் உறிஞ்சப்பட்ட நீரானது எஞ்சியிருக்கும் டைனோசர் எலும்புகளுக்குள் ஊடுருவியது. இவை தாதுக்களை விட்டு சென்று எலும்புகளை கல்லாக மாற்றி ஒரு புதை படிவத்தை உருவாக்கியது. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு பூமியில் பல மாற்றங்கள் ஏற்பட்டது. இதன் காரணமாக பூமியில் ஒரு காலத்தில் ஆழமான நிலத்தடியில் இருந்த பாறைகள் மேற்பரப்புக்கு உயர்ந்து வந்தன. பின்பு காலப்போக்கில் மெதுவாக காற்று மற்றும் நீர் போன்றவற்றால் பனிக்கட்டி மற்றும் பாறை போன்றவை தேய்ந்து போயின. இந்த நிகழ்வு தொடர்ந்து நடப்பதினால் அவற்றுள் புதைந்து கிடக்கும் புதைப்படிவ எலும்புக்கூட்டின் துண்டுகள் வெளிப்பட்டு மேற்பரப்பில் தெரிந்தன. சில சமயங்களில் இந்த புதைப்படிமங்களும் காற்று மற்றும் நீரால் தொடர்ச்சியாக அரிக்கப்பட்டு அவை மறைந்து போய் தொலைந்து விடுகின்றன. ஒருவேளை மனிதர்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் இருந்தால் அவற்றுள் ஏதேனும் ஒன்றை கண்டுபிடிக்கலாம். இவ்வாறு நாம் கண்டறியும் அனைத்து புதைப்படிவங்களும் ஏறத்தாழ 99% மீன் மற்றும் சுறாக்கள் போன்ற கடல் விலங்குகளிடமிருந்து வந்தவை. ஏனென்றால் இவை அனைத்தும் கடலில் வாழ்ந்தவை என்பதால் அங்கு இருக்கும் மணல் அல்லது சேறு இவை இறந்த பிறகு அவற்றின் எச்சங்களை விரைவாக புதைத்திருக்க முடியும். ஆனால் டைனோசர்களானது நிலத்தில் வாழ்கின்றன. எனவே அவை எப்படி இவ்வளவு விரைவாக புதைக்கப்படுகின்றன? Because நாம் கண்டறியும் பெரும்பாலான டைனோசர்களின் புதைப்படிவங்கள் ஒரு ஏரி அல்லது நதிக்கு அருகில் வாழ்ந்த விலங்குகளுக்கு சொந்தமானவை. எப்படி என்றால் அவை இறந்துவிட்ட சிறிது காலத்திலேயே அங்கு வெள்ளம் ஏற்பட்டு அவற்றை மூடி சேற்றிலும் மணலிலும் மூடப்பட்டிருக்கலாம். இன்னும் வியப்படையும் சில கற்பனையான நிகழ்வுகளையும் கூற முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது பாலைவனத்தில் இரண்டு டைனோசர்கள் சண்டையிட்டுக் கொள்வதாக கற்பனை செய்து கொள்வோம். இவ்வாறு இரண்டு டைனோசரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது அருகில் இருந்த ஒரு மணல் மேடு அவற்றின் மேல் விழுந்து அந்த இரண்டு டைனோசரும் இறந்து போயிருக்கலாம். ஸோ இவ்வாறு நடந்திருந்தால் இரண்டு டைனோசர்கள் சண்டையிட்டு கொண்டிருந்த புதைப்படிமங்கள் நமக்கு கிடைக்கும். இதுபோல் டைனோசர்களின் எலும்புகள் மட்டுமே புதைப்படிவங்களாக மாறுவது கிடையாது. எடுத்துக்காட்டாக டைனோசர்களின் கால் தடங்கள், அவற்றின் தோல் மற்றும் இறகுகளின் பதிவுகளையும் விட்டுச் செல்லலாம். ஸோ அடுத்த முறை நீங்கள் ஒரு புதைப்படிவத்தை கண்டறியும் போது அந்த நிகழ்வு எவ்வாறு நடந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த புதைப்படிமங்களானது டைனோசராக இருப்பதற்கு மிகவும் அரிதானவை என்பதால் வரலாற்றிற்கு முன்பு வாழ்ந்த சில கடல்வாழ் உயிரினங்களாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த கடல்வாழ் உயிரினங்களும் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே டைனோசர்களைப் போலவே அழிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.